ஆமென். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். கடந்த நாட்களில நான் அதிகாலையில ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஏசப்பா எனக்கு ஒரு வசனத்தை தந்தார். வாசிப்போம். எல்லாரும் அதை வாசிச்சு அந்த அபிஷேகம் இன்னைக்கு என் மேல இறங்கணும்னு ஜெபிக்க போறோம். வாசிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 45வது சங்கீதம் 7வது வேத வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 45வது சங்கீதம் 7வது வேத வசனம். நீர் நீதியை விரும்பி ஆமே, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைல அபிஷேகம் பண்ணினார். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட ஒரு அபிஷேகம். ஆமேன் என்று சொல்லாமா? ஏசப்பாக்கு மேல வச்சிருக்கிறதான அந்த நீதியின் அபிஷேகம் அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணு. அப்போ இது ஆண்டவர் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தார், ஆனந்த தைல அபிஷேகம், ஆனந்த தைல அபிஷேகம், அவர் கிளாட்னஸ் அனைட்டிங். இது வேற கிளாட்னஸ் அனைட்டிங், அதாவது ஒரு ஜாய்ஃபுல் அபிஷேகம், அனைட்டிங் அப்படி சொல்லலாம். அப்போ இது ஒரு ஆனந்த தைல அபிஷேகம். ஆமேன் என்று சொல்ல அபிஷேகத்துக்கு பேர் என்ன? ஆனந்த தைலம். அப்ப இதனுடைய நிறைய அன்னைக்கு ஒரு விளக்கத்தை சொன்னார். அதாவது இது ஒரு நாள் என்கிட்ட சொன்ன பொழுது, அதாவது நான் பயங்கர அந்த துக்கங்களுக்குள்ள கடந்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் என்கிட்ட இந்த வார்த்தையை சொன்னார், உன் மேல அந்த ஆனந்த தைல அபிஷேகம், ஆனந்த தைல அபிஷேகம் இருந்ததுன்னா எத்தனை துக்கம் வந்தாலும் அது நம்ம ஆவியை பாதிக்காது. ஆமேன் என்று சொல்லலாம். எத்தனை விதமான துக்கம் நமக்கு முன்னாடி மழையே என்ன செய்தாலும் விழுந்தாலும் பெயர்ந்தாலும் நம்ம ஆவியில ஒரு அனைட்டிங் இருக்கும். அது ஆனந்த தைல அபிஷேகம். ரொம்ப நாள் இதை வந்து சொன்னார். ஆனா கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பாய் அதிகாலையில இந்த அபிஷேகத்தை கர்த்தர் என்கிட்ட சொன்னார். அப்ப இதை குறித்து நான் ஆண்டுட்டு அப்படியே கேட்டுக்கொண்டிருந்த பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு 3 காரியத்தை சொன்னார். இந்த ஆனந்த தைல அபிஷேகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மீட்டெடுக்கிற அபிஷேகம். ஆமேன் என்று சொல்லாமா? ஆனந்த தைல அபிஷேகம் என்று சொன்னால், அதாவது ஒரு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிற ஒரே மனுஷன் அல்லது ஒருத்தருக்குள்ளேயே ஆண்டவர் ராஜாவாகவும் ஆசாரியனாகவும் வைக்கிற அபிஷேகம் தான் ஆனந்த தைல அபிஷேகம். அதாவது ஏசப்பாவை தேவன் அப்படிதான் வச்சிருந்தார். ராஜாவாகவும் வச்சிருந்தாரு, ஆசாரியனாக. ராஜாவென்றால் கட்டளையிடுகிறவராகவும் வச்சிருந்தாரு, ஆசாரியன் என்றால் என்னது பரிந்து பேசுகிறவர், மீட்டெடுக்கிறவராகவும் வச்சிருந்தார். அதுதான் ஆனந்த தைல அபிஷேகம் அப்படி ஒண்ணு சொன்னார். அடுத்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஆனந்த தைல அபிஷேகம் என்பது இது பரலோகத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்டுருச்சு, உங்களை அங்கீகரித்து விட்டார் என்பதற்கு அடையாளமாக தேவன் ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை வைக்கிறார். நம்மளை என்ன பண்ணிட்டாராமா தேவன்? பரலோகம் அங்கீகரித்திருத்து. எல்லாரும் ஆமேன் என்று சொல்லாமா?
எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் கடைசியா சொன்னது என்னன்னா, நீதியை நிலைநாட்டுகிற ஒரு அபிஷேகம். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவா. ஆனந்த தைல அபிஷேகம் என்ன அர்த்தமாமா? நீதியை சொல்லுங்க. என்னவாமா? நீதியை சொல்லுங்க. நீதியை. அதாவது என்னன்னா, இப்ப எனக்குள்ள சொல்றேன் என்னன்னா, எப்பவுமே நாம முதல்ல யாருக்குள்ள அந்த ப்ராசஸ் நடக்கணும்? எனக்குள்ள, அடுத்து குடும்பத்துக்குள்ள, அடுத்து தேசத்துக்குள்ள. அப்ப எனக்குள்ள நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னா, தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறபடினால், அல்லது தேவன் என்னை மீட்டெடுத்திருக்கிறபடினால், அல்லது தேவன் என்னைய கல்வாரி சிலுவையில பெற்றெடுத்தபடினால நான் இப்படிதான் இருக்கணும். வேதத்துல எனக்கு சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதமும் நான் நீதியை நிலைநாட்டுகிறேன். நான் இப்படிதான் இருக்கணும். எனக்குள்ள பாவமோ, எனக்குள்ள வஞ்சகமோ, எனக்குள்ள சாத்தானின் தந்திரங்களோ ஒருபோது எனக்குள்ள என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஏசப்பா என்னை மீட்டெடுத்திருக்கிறபடினால அத்தனை ஆசீர்வாதமும் என் மேல நிலைத்திருக்கணுங்கிறதா நீதியை நிலைநாட்டுறது. அப்போ ஒண்ணு, எனக்குள்ள நீதியை நிலைநாட்ட விரும்புறாரு. ரெண்டாவது குடும்பத்துக்குள்ள, என் குடும்பம் இப்படிதான் இருக்கணும், நானும் என் கணவனும் இசைந்துன்னு சொல்லலாம். அப்புறம் எப்படி சொல்லலாம்? நானும் என் வீட்டாருமோ என்று சொல்லலாம். அப்ப நானும் என் வீட்டாருமோ கர்த்தரையே தொழுது கொள்வோம். நானும் என் வீட்டாரும் இணைந்து தேவ ராஜ்யத்தை கட்டுவோம். நானும் என் குடும்பமும் இணைந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதெல்லாம் ஒண்ணு. ரெண்டாவது தரித்திரம், வியாதி, இதெல்லாம் ஒருவேளை என் எல்லைக்குள்ள வரலாம், அதெல்லாம் என்னை மேற்கொள்ளக்கூடாது. அதெல்லாம் என்னது? வீட்டுக்குள்ள நிலைநாட்டுறது. அதுபோல தேசத்துக்குள்ளோ நீதியை நிலைநாட்டணும். சாத்தானுடைய சிங்காசனங்களை எடுத்து தேவ ராஜ்யத்தை நம்ம நிலைநாட்டுகிறது தான் ஆனந்த தைல அபிஷேகம். ஆமென் என்று சொல்லாமா? அப்போ இன்னைக்கு கர்த்தர் நேற்று தினத்துல மறுபடி நான் அதை எனக்கு ஆண்டவர் சொன்னாரு. நேற்று நான் மெசேஜ் எடுக்கிற பொழுது கர்த்தர் என்று சொன்னாரு, நீங்கள் எல்லாரையும் ஆண்டவர் உங்களுக்கு சொன்னாரு, ஒரு யுத்த சேனை என்று சொன்னார். இன்னைக்கு ஏன்னா நமக்கு ஒரு மெசேஜும் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான இன்னும் ஆழமாக ஒரு டஃப்பான மெசேஜாக இருந்தாலும் அது இன்னும் நம்ம தேவனை, நம்ம தேவனோடு இன்னும் நம்மளை வந்து ஒரு மறுரூபமாக்குகிற ஒரு மெசேஜாக ஆண்டவர் சொன்னார். அப்போ இதை ஏன் இவ்வளவு டஃப்பான ஒரு மெசேஜை கொடுக்குறீங்கிற பொழுது கர்த்தர் சொன்னார், இவர்களை எல்லாரும் நான் யுத்த சேனையாய் தெரிந்தெடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆமேன் என்று சொல்லலாமா? அப்போ அதனால் ஆண்டவர்ட்ட அப்படியே நம்மளை ஒப்பு கொடுக்க போகிறோம். எல்லா ஃபேனும் ஓடுது, என் ஃபேன் ஓடுற பாருங்க. நன்றியோடு கூட அப்படியே ஆமேன் ஏசலா, நன்றியோடு கூட அப்படியே நம்ம தேவ பிரசன்னத்துல நம்மளை அப்படியே ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, அந்த ஆனந்த தைல அபிஷேகம், அந்த ஆனந்த தைல அபிஷேகம், அந்த ஆனந்த தைல அபிஷேகம் என்னை நிரப்பட்டுன்னு சொல்லி அப்படியே நம்மளை எல்லாரையும் நம்ம தேவ பிரசன்னத்துல நம்மளை அப்படியே ஒப்பு கொடுக்க போறோம். எல்லாரும் அப்படியே ஒப்பு கொடுக்க போறோம்.
இந்த எதிர்பார்ப்போட நான் திரும்பவும் சொல்றேன், இன்றையிலிருந்து தேவனுடைய நீதியை உங்களுக்குள் நிலைநாட்ட போறார். ஆமென் என்று சொல்லாமா? தேவ நீதினா இதுதான். இது தேவ நீதி. இந்த தேவ நீதியை தேவன் எனக்குள்ள என்ன செய்ய போறார்? நிலைநாட்ட போறார். நான் ஆசீர்வாதமாகத்தான் இருக்கணும். ஆமா, நான் சுகமாகத்தான் இருக்கணும். நான் ஐஸ்வர்யமானாத்தான் இருக்கணும். தரித்திரமோ வியாதியோ பலகீனமோ சண்டையோ பிரச்சனையோ முறுமுறுப்போ பிசாசின் கிரியைகளோ என் எல்லைக்குள்ள நிலைத்திருக்கவே கூடாது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணுங்கிற அந்த விசுவாசத்தோட கூட நம்ம எல்லாருக்கும் ஒரு அதாவது நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க இதை அப்படியே வாசித்தீங்கன்னா இந்த வசனத்தை பாருங்க. நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவரைக்கும் யாரு மேலேயுமே வைக்காத அனைட்டிங்க கர்த்தர் உங்கள் மேலமா, உங்க மேல சொல்லுங்க சொல்லுங்க, உங்க மேல கர்த்தர் வைக்க போறார். இதுவரைக்கும் யாரு அததான் உன் தோழரை பார்க்கிற ஒரு விசேஷ அனைட்டிங்க, விசேஷித்த அனைட்டிங்க தேவன் உங்க மேல வைக்க போறார். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை என்ன செய்றீங்க? வெறுக்கிறீங்க, வெறுக்கிறீங்க. ஆமென். உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைல அபிஷேகம். இன்னொரு இடத்துல இருக்குமே ஆனந்த தைல அபிஷேகம், சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இடம் ஏசாயா 61ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆமா, உன்னுடைய துதி, அது என்னது, துக்கத்துக்கு பதிலாய் ஆனந்த தைல அபிஷேகம். அந்த வசனத்தை எல்லாரும் வாசிக்கலாமா? எல்லாரும் வாசிச்சுட்டு எதுக்கு இதை சொல்றேன்னா, நான் உங்க மேல இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்குள்ள ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை வைக்க போறாருங்கிற அந்த விசுவாசத்தோட ஆவியானவர் எனக்கு இந்த அபிஷேகம் வேணும். ஏன்னா ஒன்னொன்னு சொல்றேன், எந்த துக்கம் வேதனை எல்லாம் உன்னை மேற்கொள்ளவே கூடாது. வியாதிகள் தரித்திரங்கள் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை என்ன செய்யவே கூடாது, மேற்கொள்ளவே கூடாதுங்கிற அந்த எதிர்பார்ப்போடு கூட ஆமேன் ஆமே. எல்லாரும் அந்த தலை மேல கையை வச்சுட்டு இந்த வசனத்தை எல்லாரும் வாசிக்க போற வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம். வாசிங்க மக்கள், எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம், எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம்.
துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் கொடியின் ஆவிக்கு பதிலாக ஆடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
அனுப்பினார்.
மீட்பென்று சூட்டின துதியின் விருட்சங்கள்.
எனப்படுவார்கள். ஆமென் என்று சொல்லலாமா? துயரத்துக்கு பதிலாக சொல்லுங்க. இனி கர்த்தர் உங்க எல்லைகளுக்குள்ள துயரத்துக்கு பதிலாக ஒரு ஆனந்த தைல அபிஷேகம், ஒரு ஜாய்ஃபுல், ஒரு ஜாய்ஃபுல், ஆமா, ஒரு மாமா நிறைவான சந்தோஷம் உள்ள அனைட்டிங்க டேடி உங்க மேல வைக்க போறார். ஆமா, எந்த நேரம் உங்களை பார்த்தவன சொல்லுவாங்க, நீங்க கிறிஸ்தவர் என்று சொல்லுவாங்க. ஏன்னா உங்க மேல இருக்கிற அந்த சந்தோஷ துக்கத்தின் ஆடை துதியின் ஆடையாய் மாறப்போகிறது. உங்க மேல ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை, உங்க மேல ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை, உங்க மேல ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை, உங்க மேல ஆனந்த தைல அபிஷேகம்.